ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 19, 20. சா விலோக்கிய இந்திரவாயு ஆதீன் நிஹ்சத்வான் விகேத பிரபான் லோகான் அமங்கல பிராயான் அசுரான் அயதா விபு. பதம் 20. சமாஹிதேன மனசா சம்ஸ்மரன் புருஷம் பரம் உவாச்ச உத்புல்ல வதனோ தேவான் ச பகவான் பர. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன அடியால் பார்த்துருக்கோம். பர்பட்டு போய் பார்க்கலாம். தேவர்களிடமிருந்து உண்மையான நிலைமையை கேட்டபின் அசுரர்கள் தேவையில்லாமல் அதிக சக்தி பெற்றுள்ளனர் என்பதை அறிந்து பிரம்மதேவர் மிகவும் கவலைப்பட்டார். அசுரர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக மாறும் பொழுது உலகம் முழுவதும் தர்ம சங்கடமான ஒரு நிலையில் வைக்கப்படுகிறது. ஏனெனில் அசுரர்கள் தங்களின் சொந்த புலன் இன்பத்தில் மட்டுமே அக்கறை கொண்டுள்ளனர். உலக நன்மையில் அவர்களுக்கு எப்போதும் அக்கறை இல்லை. ஆனால் தேவர்கள் அல்லது பக்தர்கள் அனைத்து ஜீவராசிகளின் நலனிலும் ஸ்ரத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். உதாரணமாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அகில உலகின் நன்மைக்காக அவருடைய மந்திரி பதவியை கூட கைவிட்டு பிருந்தாவனத்திற்கு சென்றார். இதுவே ஒரு புண்ணிய புருஷரின் அல்லது தேவரின் இயல்பாகும். அருவவாதிகளும் கூட பொதுமக்களின் நலத்தை பற்றி எண்ணுகின்றனர். இவ்வாறாக அசுரர்கள் சக்தி பெற்றவர்களாக இருப்பதைக் கண்டு பிரம்மா மிகவும் கவலைப்பட்டார். பதம் 21. அகம் பவோ யூயம் அதோ அசுராதயோ மனுஷ்ய திர்யக்த்ரும கர்ம ஜாத்தய யஸ்ய அவதாரம்ச்ச கலா விசர்ஜிதா வர்ஜாம சர்வே சரணம் தம் அவ்யயம். Word by word meaning. அகம் நான், பவ சிவபெருமான், யூயம் தேவர்களான நீங்கள், அதோ மேலும், அசுராதய அசுரர்களும் மற்றவர்களும், மனுஷ்ய மனிதர்கள், திர்யக் மிருகங்கள், திரும மரங்களும் தாவரங்களும், கர்மஜாதய மேலும் பூச்சிகளும் வியர்வையிலிருந்து பிறக்கும் கிருமிகளும், யஷ்ய யாருடைய முழுமுதற் கடவுள், அவதார அவதார புருஷ அவதாரத்தின் அம்ச அவரது பின்ன பகுதியும் குண அவதாரமுமான பிரம்மாவின் கலா பிரம்மாவினுடைய புதல்வர்களின் விசர்ஜிதா சந்ததியால் உற்பத்தி செய்யப்பட்ட விரஜாம நாம் செல்வோமாக சர்வே நாம் அனைவரும் சரணம் புகலிடம் தேடி தம் பரமனிடம் அவ்யயம் முடிவற்றவரான. டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், நான் மேலும் சிவபெருமான் தேவர்களாகிய நீங்கள் அசுரர்கள் வியர்வையிலிருந்து பிறக்கும் ஜீவராசிகள், முட்டைகளிலிருந்து பிறக்கும் ஜீவராசிகள், பூமியிலிருந்து வளரும் மரங்கள் மற்றும் கருவிலிருந்து பிறக்கும் ஜீவராசிகள் ஆகிய அனைவரும் பரமபுருஷ பகவானிடமிருந்து, அதாவது அவரது ரஜோகுண அவதாரத்திலிருந்தும் குண அவதாரமான பிரம்மதேவர் என்னுடைய பாகமாகவும் உள்ள பெரும் முனிவர்களிடமிருந்தும் வருகின்றனர். ஆகவே நாம் பகவானிடம் சென்று அவரது தாமரை பாதங்களில் புகலிடம் கொள்வோமாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சில ஜீவன்கள் கருவிலிருந்தும், சில ஜீவன்கள் வியர்வையிலிருந்தும் மற்றும் சில ஜீவன்கள் விதையிலிருந்தும் பிறக்கின்றன. இவ்விதமாக அனைத்து ஜீவராசிகளும் முழுமுதற் கடவுளின் குண அவதாரத்தில் இருந்தே தோன்றுகின்றன. முடிவாக முழுமுதற் கடவுளே அனைத்து ஜீவராசிகளுக்கும் புகலிடமாவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 19, 20, 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.